கவிதா சற்று மிரட்சியோடு ரிசப்ஷனில் கால் பதித்தாள். நேரம் ஒன்பதேகால். இன்னும் அந்த அலுவலகம் தன் இயக்கத்தை தொடங்கியிருக்கவில்லை. ரிசப்ஷன் மங்கை அப்போதுதான் வந்திருந்தாள். கவிதா ஒரு இருக்கையை தேர்ந்தெடுத்து உட்கார்ந்து கொண்டாள். ஒருவர் பின் ஒருவராக வரத் தொடங்கிவிட்டார்கள். இவள் மேல் ஆர்வ பார்வையை பதித்தபடி தாண்டி போனார்கள். நேரம் ஒன்பது நாற்பத்தைந்து. ரிசப்ஷன் பெண் தன் ஒப்பனையை முடித்து கொண்டு வந்து சேர்ந்தாள். சொல்லுங்க. என் பேர் கவிதா கணேஷ். ஓ, கான்பூர் பிராஞ்சிலிருந்து மாற்றலாகி வந்திருக்கிற கவிதாவா? ம், எம்டி வர நேரமாகும். அட்மின் மேனேஜர் சூர்யா வந்துருவார். நீங்க அவர்கிட்ட ரிப்போர்ட் பண்ணலாம். Thank you. மறுபடியும் சோஃபாவிடம் வந்து தன்னை ஒப்படைத்தாள் கவிதா. பத்தரைக்கு சாம்பல் நிற சட்டை அணிந்து ஒரு மனிதன் உள்ளே நுழைந்தான். இவள் மேல் ஒரு பார்வையை வீசிவிட்டு மறைந்தான். இவர்தான் ஏஎம் என்ற ரிசப்ஷன் பத்து நிமிட அவகாசத்தில் இன்டர்காம் எடுத்து பேசினாள். வைத்துவிட்டு நீங்க போங்க மிஸ்ஸஸ் கணேஷ். கவிதா சேலையை இழுத்து போர்த்தி கொண்டாள். உள்நோக்கி நடக்கத் தொடங்கினாள். கதவின் மேல் we Suryanarayanan admin manager என்ற ஆங்கில எழுத்துக்கள். விரலை மடக்கி ஓசைப்படுத்தினாள். Yes come in. உள்ளே நுழைந்தாள். வாங்க மிஸ்ஸஸ் கவிதா, உட்காருங்க. அவன் எதிரே நாற்காலி நுனியில் உட்கார்ந்து கொண்டாள். மெல்ல தலையை உயர்த்தி அவனை பார்த்தாள் மெதுவாக. I am sorry, சின்ன குரலில் சொன்னான் சூர்யா. எதுக்கு? உங்க சம்பந்தப்பட்ட ஃபைல் ஹெட் ஆஃபீஸிலிருந்து முந்தா நாள் இங்கே வந்தது. நான் படித்து பார்த்தேன். உங்கள் கணவர் மிஸ்டர் கணேஷ் இறந்து போய் ஆறு மாதம் இருக்குமா? ம். Once again sorry. உங்கள் காயங்களை நான் கிளற வரல. கான்பூர்ல இருந்து இந்த மாற்றல் எதுக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? கவிதா சாய்ந்து உட்கார்ந்து கொண்டாள். கண்களை மெல்ல மூடினாள். அண்ணாவின் குரல். எதுக்கு? மாப்பிள்ளையோட ஆஃபீஸ் அதிகாரிகள் உன்னை பார்க்க வந்திருக்காங்க. மெல்ல வெளிப்பட்டாள். சாரி மிஸ்ஸஸ் கணேஷ், உங்க இழப்புக்கு ஆறுதல் சொல்ற வல்லமை யாருக்கும் இல்லை. தெய்வம் உங்களுக்கு மனபலத்தை தரட்டும். பதில் பேசாமல் நின்றாள். உங்க கூட நாங்க கொஞ்சம் பேசணும். உட்காருங்க சார். அம்லு, காஃபி கொண்டு வா சீக்கிரமா. அண்ணா பரபரத்தான். நீங்களும் உட்காருங்க மிஸ்ஸஸ் கணேஷ். கவிதா ஒரு மூலையில் சாய்ந்து உட்கார்ந்தாள். ஃபேக்டரியில் ஏற்பட்ட விபத்தில் உங்கள் கணவர் காலமானதால் அந்த பொறுப்பை கம்பெனி ஏற்றுக்கிட்டு விபத்து நிவாரணத் தொகையாக ஒரு லட்சம் தருது. தவிர அவரோட இன்சூரன்ஸ், சேமிப்பு வகைகள் எல்லாமுமா மற்ற தொகைகள் ப்ளஸ் நிறுத்தினார். நிமிர்ந்து பார்த்தாள் கவிதா. உங்களுக்கும் வேலை தர சட்டம் இருக்கு. நீங்க விரும்பினா நாளைக்கே சேரலாம். உங்க ஆர்டர் இன்னைக்கே தயாராகும். மௌனமாக இருந்தாள். நீங்க எதுவும் சொல்லணுமா? நிமிர்ந்தாள் கவிதா. புடவை தலைப்பால் முகத்தை துடைத்து கொண்டாள். பின் மெதுவான குரலில், அவரோட சேமிப்பு மற்ற எல்லா தொகைகளும் கம்பெனி வங்கியில என் பெயர்ல இருக்கட்டும். ஓகே, உத்தியோகத்தை நாளைக்கே நான் ஒப்புக்கிறேன். குட். ஆனா ஒரு ரிக்வெஸ்ட். சொல்லுங்க. என்னால் கான்பூர்ல தொடர்ந்து வாழ முடியாது. புரியல. மன்னிக்கணும், பழைய நினைவுகளை சுமக்க என் மனசுக்கு பலமில்லை. எனக்கு மாற்றல் வாங்கி தர முடியுமா? தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு கிளையில? ஜிஎம் ஒரு நிமிடம் யோசித்தார். மெட்ராஸில் ஒரு கிளை இருக்கு. அங்கே போக சம்மதமா உங்களுக்கு?
எஸ், இங்கே ஹெட் ஆஃபீஸில் பத்து நாளைக்கு ஒர்க் பண்ணுங்க. ஃபார்மாலிட்டி முடிச்சு இந்த மாத கடைசியில் உங்களை மாற்றிடலாம். எழுந்து நின்றாள். கையெடுத்து கும்பிட்டாள், கண்களில் லேசான கண்ணீருடன். Oh, it's okay Missus Ganesh. எங்கள் கடமையை நாங்கள் செய்கிறோம். வரட்டுமா? நாளைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க. அவர்கள் போய்விட்டார்கள். தன்னறைக்கு திரும்பும் வேளையில் கவிதா நில்லு. அண்ணாவின் குரலில் காரம் தென்பட்டது. என்ன? எனக்கு புரியல. என்ன புரியல? உன் போக்கு. கான்பூர்ல இருந்தே உத்தியோகம் பார்த்தா என்ன குறைஞ்சு போயிரும்? எதுக்காக மெட்ராஸுக்கு மாற்றல்? பதில் பேசாமல் உள்ளே நகர்ந்தாள். ஏண்டி அவனை ஒரு மனுஷனா தெரியலையா உனக்கு? அம்மாவின் குரல் சீறிக்கொண்டு பின் தொடர்ந்தது. அம்மாவும் வந்தாள். கவிதா பேசவில்லை. நீ மெட்ராஸுக்கு மூட்டை கட்டினா நானும் புறப்படணும். இந்த வயசுல எனக்கு இன்னொரு குடித்தனமா? சாகிறதுக்குள்ள என்ன கன்றாவிகளெல்லாம் எனக்கு வச்சிருக்கோ? உன்னை நான் வர சொல்லலையே. அம்மா அதிர்ந்து போய்விட்டாள். என்னடி சொல்ற? நீ துணைக்கு வரணும்னு நான் மாற்றல் கேட்கலம்மா. பைத்தியமாடி உனக்கு? நான் அப்படி நினைக்கல. பின்ன என்னடி? நாலு வயசுல ஒரு பெண் குழந்தை, நீயும் ஒரு பொம்மநாட்டி, தனியா ஆதரவில்லாம பழக்கமில்லாத ஊர்ல புத்தி கித்தி கலங்கி போச்சா உனக்கு? பேசாமல் நின்றாள் கவிதா. ஏம்மா நானும் தான் கேட்குறேன், இதுக்கெல்லாம் என்ன அவசியம் வந்தது? அண்ணா சீறினான். இப்படி வாங்கோ, மன்னி அழைத்தாள். என்ன அம்லு, குடும்பத்துக்கு யார் தலைவர்? நீங்க தானே. உங்களை ஒரு வார்த்தை ஆலோசனை கேட்டாளா அவ? தானே முடிவெடுத்தா என்ன அர்த்தம்? அதானே அம்லு சொல்றது நியாயம்தானே. என்ன கவிதா அர்த்தம் இதுக்கெல்லாம்? கவிதா சட்டென சிரித்தாள். ஏண்டி அவன் புலம்புறான், நீ சிரிக்கிறியா? அம்மா வெகுண்டாள். அம்மா சிரிக்காம நான் என்ன செய்ய? அண்ணா புலம்புறது கூட சொந்தமா புலம்புறதில்ல, டப்பிங் குரல் தான். திமிரி பார்த்தேளா அவளுக்கு மன்னி. கவிதா உள்ளே போய்விட்டாள். அம்மா ஆத்திரமாக பின்தொடர்ந்தாள். கவிதா, இதெல்லாம் சரியில்லை. நீ ஒரு விதவை, வேலி இல்லாத தோட்டம். அனுசரிச்சு வாழ உனக்கு தெரியலைன்னா அவஸ்தைப்பட வேண்டி வரும். அனுபவத்துல சொல்றேனா. அம்மா அனுசரிச்சு வாழ்ந்து அதனால அழிஞ்சவனா? விடு, வேண்டாம் அதெல்லாம். நான் வீணாகி போய் வீட்டுக்குள்ள நுழைஞ்சப்ப இதே மன்னி என்ன சொன்னா தெரியுமா? என்ன? இது நிரந்தர பாரம், சாகுற வரைக்கும் சுமக்கணுமான்னு அண்ணா கிட்ட கேட்டா. சொல்லு, இன்னமும் இந்த ஆத்துல நான் இருக்கணுமா? இப்ப சொல்லலையேடி. எப்படி சொல்ல முடியும்? கம்பெனி அந்த வேலையை எனக்கு தரும்னு யாரும் நினைக்கல. மாசம் ஆயிரத்துக்கு மேல சொலையா சம்பளம் வந்தா கசக்குமா? உன்னை என்னால புரிஞ்சுக்கவே முடியலையே. என்ன என்னாலேயே புரிஞ்சுக்க முடியலையேம்மா. கவிதா அலுவலகம் புறப்பட்டு கொண்டிருந்தாள் மூன்றாம் நாளாக. கதவு ஓசைப்பட அண்ணா போய் திறந்தான். வாங்க சம்மந்தி. அம்மா வெளிப்பட்டு புடவை தலைப்பை இழுத்தி போர்த்தி கொண்டு, கவிதா, உன் மாமனாரும் மாமியாரும் வந்திருக்காங்க. கவிதா வெளிப்பட்டாள். எப்படிமா இருக்க? ம், புறப்படு. எங்கே? நம்மாத்துக்கு தான். எதுக்கு? இதென்ன கேள்வி? கணேஷ் இருந்தாலும் இல்லைனாலும் நீ இருக்க வேண்டிய இடம் அதுதானே. நான் அப்படி நினைக்கல. என்ன சொல்ற நீ? அவர் போய் ஆறு மாசமாச்சு. இந்த ஆறு மாசமா பிறந்த வீட்டில் இருந்தனே, அப்ப அது தோணலையா? கவிதா, என்னடி இது? அம்மா, யாரும் குறுக்க பேச வேணாம். சொல்லுங்க சார், அப்ப தோணலையா? என்ன இது சார்னெல்லாம் கூப்பிடுற? அவர் உன் மாமனார் மாமியார் சீறினாள்.
தேவைன்னு வரும்போது மட்டும் தேடி வர மனிதர்களுக்கு பேரு உறவுகள்னு நான் நினைக்கல. எங்களுக்கு என்ன தேவை? நாங்களே புத்திர சோகத்துல தலை தோக்காம இருந்தோம் இத்தனை நாள். இப்ப புத்திர சோகம் போயாச்சா? கவிதா, நீங்க போகலாம். அதெப்படி நாங்க போக முடியும்? எங்க பிள்ளை கணேஷ் அவன் சம்பந்தப்பட்ட மொத்த பணமும் உனக்கு தரப்பட்டிருக்கு. நாங்க விட்டுற முடியுமா? சபாஷ், பாத்தியாமா, இதுதான் புத்திர சோகம். புத்திரன் சத்ததால வந்த சோகத்தை விட அவனோட பணம் கிடைக்கலேன்னு வந்த சோகம். அதை கிளைம் பண்ண வீடு தேடி வந்த உறவுகள். இத்தனை நாள் நான் இருந்தனா செத்தனான்னு கேட்க ஏன் தோணல? நான் இருக்க வேண்டிய இடம் அதுதானே, அப்ப ஏன் தோணல? ஏன்னா என்கிட்ட எந்த பிடிமானமும் இல்லை. நீங்க போகலாம். நீ உருப்பட மாட்ட. நன்றி, உங்க சாபம் ஆறு மாசம் முன்னாலேயே பலிச்சாச்சு. நான் உருப்படல. ஊரை விட்டு போக போறியாமே மாமனார். ஆமாம், நீங்க வாங்கோ. அவகிட்ட என்ன பேச்சு? பஜாரி. இப்ப ஊரை விட்டு போவா, அப்புறமா ஊர்மேய போவா. நிக்காதீங்க இங்க. மாமியார் மண்ணை வாரி வீசினாள் வாசலில் நின்று. போய்விட்டார்கள். அம்மா, நான் ஆஃபீஸ்க்கு புறப்படுறேன். அவ சொல்றதுல ஒன்றும் தப்பில்லை. ஒரு பொம்நாட்டிக்கு இத்தனை திமிர் கூடாதுதான் மன்னி சொன்னாள். நீ ஏண்டி குறுக்க? பின்ன என்ன, பெத்து வளர்க்கலையா பிள்ளையை? அவரோட பணத்துல உரிமை இல்லையா? பிள்ளைகள் பெத்த தாயை காப்பாத்துற கடமை நமக்கு மட்டும்தானா? அடிப்பாவி, பாரடி கவிதா, உன் திமிர் காரணமா என் அடிமடியில கை வைக்கிறாடியாவ? அம்மா புலம்பினாள். உன் செலவுக்கு நான் அனுப்பித்தரேன், போதுமா? எனக்கு டைம் ஆச்சு. நீ பாட்டுக்கு போயிட்டா உன் குழந்தையை யார் பார்க்கறது? மன்னி. இப்போ எங்கள் அம்மா இந்த மாத கடைசி வரைக்கும் என்னம்மா பார்த்துப்பியா, இல்லை கிரீச்சில் சேர்க்கணுமா குழந்தைய? மன்னி முனகிக் கொண்டே உள்ளே போனாள். திமிர் பிடிச்ச முண்டை. சடேரென திரும்பினாள் கவிதா. மன்னி, ஒரு நிமிஷம். இப்போ என்ன சொன்னேள்? முண்டேன்னா? புருஷனை இழந்த பெண் நீங்க சொல்றது அதுதான். ஆனா புருஷனை தன் கைக்குள்ள போட்டுண்டு அவனை ஆட்டி படைச்சி தினசரி அந்த ஆண் பிள்ளையை சாகடிக்கிற உன்ன மாதிரி ராட்சசி சுமங்கலிகள் நித்திய முண்டைகள். சரையிலென வெளியேறிவிட்டாள் கவிதா. குழந்தை உறங்க வைத்துவிட்டு தானும் படுத்துக்கொண்ட கவிதா அம்மாவின் குரல் கேட்டு எழுந்து உட்கார்ந்தாள். கதவை சாத்திவிட்டு வந்தாள் அம்மா. என்னம்மா, உன்னோட கொஞ்சம் பேசணும் நான். உட்காருமா. அம்மா உட்கார்ந்தாள். கவிதாவின் கையை பிடித்து கொண்டு சட்டென அழத் தொடங்கினாள். ஏம்மா அழற? நாளான்னைக்கு நீ புறப்படணும், அதுக்கு அழற? நான் உன்னை பெத்தவடி. மார்லேயும் தோல்லையும் உங்க அப்பா உன்னை எப்படி தட்டி தட்டி வளர்த்தார். தொட்டிலில் நீ தனியா தூங்கினா பயந்து பியோன்னு கவலைப்பட்டு தன் பக்கத்துல எடுத்து போட்டுப்பார். ஆனா இப்ப தனியா போக போற நீ எப்படிடி என் மனசு தாங்கும்? ஒரு நொடி நெகிழ்ந்து போய் அம்மாவின் கைகளை பிடித்து கொண்டாள் கவிதா. அம்மா சொல்லுமா, என்னை இழக வைக்காதே. என் இறுக்கம் இனி தளரக்கூடாது. நான் நடக்க வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. அந்த பிஞ்சு குழந்தையை சுமந்துண்டு தனியா வேற நடக்கணும். என் பலம் குறையக்கூடாதும்மா. என் கண்ணீரை அதை கரைச்சிட வேண்டாம். அப்படி என்னம்மா உனக்கு அவசியம்? அவசியம்தான். அப்பா எனக்கு ஆறு வயசா இருக்கும்போது போயாச்சு. அப்பவே அடுத்த கைகளை நம்பிதான் வாழ்க்கை. மன்னி வந்த பின்னாலே இங்கே அவ ராஜ்யம்தான். பேச முடியல. நான் போன இடத்துலையும் என்னால் பேச முடியல. அங்கே மாமியார் அரசாங்கம். கணேஷ் நல்லவர், ஆனா அப்பாவி, ஊமையா வளர்க்கப்பட்ட ஆண் பிள்ளை. நான் அனுசரிச்சு போகலையாமா? எத்தனை வலிகள் நான் சுமந்திருக்கேன் தெரியாதா உனக்கு? கவிதா கணேசை என்கிட்ட இருந்து தெய்வம் பறிச்சப்ப தன் சோகத்தை கொட்டி அழுற உறவுகளுக்கு என் சோகம் ஏமா தெரியல. நான் நிரந்தர பாரமா ஆகலாம்னு பயந்தவங்க எத்தனை பேர் உன்னை தவிர. புத்திர சோகம் நிச்சயம் மரண வலிதான். அதை நான் மறுக்கல. ஆனா என் பயணம் ரொம்ப நீளம். ஆனா இளம்பெண் வீணாகி போய் அரியா குழந்தையோடு ஆயுசு முழுக்க தனியா சமாளிக்கணுமேன்னு யாராவது ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் நினைச்சு பார்த்ததுண்டா சொல்லுமா? இனி நீதான் எங்க துணைன்னு எனக்கு அப்பவே நேசக்கரம் கிடைச்சிருந்தா ஆயுள் முழுக்க நான் கணேசா இருந்திருப்பேன் அங்கே. பணத்துக்கு பங்கு கேட்க வர பெரிய மனுஷங்களுக்கு என் மாங்கல்யத்தை மறுபடியும் வாங்கி தர முடியுமாம்மா? சரிம்மா, நீ இங்கே இருக்கலாமே. எப்படிம்மா இந்த ராட்சசி கிட்டையா? முடியுமாம்மா? நான் இருக்கனே கவிதா, நீ பெத்தவ, ஊரும் உலகமும் உன்னை ஆதரிக்கும். நான் யாருமா? நான் கை நிறைய சம்பாதிச்சோம் என் பெண் இன்னொருத்தர் முகம் பார்த்து ஏம்மா வளரணும்? அப்படி இல்லடி, உன் சம்பாத்தியமும் கிடைச்சா குடும்பத்துக்கு நல்லது தானே. சுந்தரம் தனக்குன்னு என்ன சேர்த்து வச்சிருக்கான்? ஓ, பிள்ளை பாசமா? எனக்கும் அது இருக்கிறதுனால தான் வெளியே போறேன். புரியல. அவரோட பணம் முழுமையா அவர் மகளுக்கு உதவட்டும் தான் விலகிறேன். நாளைக்கு என் பெண்ணுக்கு செய்ய என்னை தவிர யாரும் இல்லை. உன்னை தனியா அனுப்பினா உலகம் என்ன சொல்லும்? ஓ, அதுதான் உன் பயமா? ம். உலகம் ஆயிரம் சொல்லுமா, நான் கவலைப்படலை. என்னோட நீ வந்து உன் பிள்ளையை இழக்க வேண்டாம். ஒரு நாள் நீ போயிட்டா அப்ப நான் தனியாக தானே வாழணும். இப்பவே என்னை நான் தயார்படுத்திக்கிறது நல்லதில்லையா? உனக்கு நெஞ்சழுத்தம் அதிகம் கவிதா. அதுதான் என்னை காப்பாற்ற ஆயுதம். நீ கவலைப்படாதே, நான் பாதுகாப்பாக இருப்பேன். சுந்தரம் சொல்ல முடியாம தவிக்கிறான்னு உனக்கு தெரியுமா? தெரியும். பாவம் அண்ணா, பொண்டாட்டிக்கு பயந்தவன். அவனுக்கு என்னெல்லாம் பிரச்சனையோ. யாரையும் நான் குறை சொல்ல மாட்டேன். அவர் இல்லாம போனது சங்கடம்தான். ஆனா இதுவே விடுதலையோன்னு ஒரு சமயம் நான் நினைக்கிறேன். நானும் அடிமையா இருந்து அழுத்தாச்சு. எனக்கும் கைவீசி நடக்க ஆசையா இருக்குமா? அவர் நல்லவர்தான். அதையே சொல்லி சொல்லி எத்தனை நாள் ஜெயிலுக்குள்ள இருக்க முடியும்? விதவையானதும் ஒரு வகையில சந்தோஷம்தான். உளராதே கவிதா, எதுக்குமா ஹிப்போக்ரஸி? நம்ம தேசத்துல எத்தனையோ பெண்கள் சுமங்கலிங்களா இருந்து சூடுபடுறதை விட விதவையா மாறி விடுதலையை விரும்புறாங்கன்னு தோணுது. சரி, நீ போய் படு. அம்மா சற்று பயத்துடன் அவளை பார்த்தபடி விலகினாள் அங்கிருந்து. மல்லாந்து படுத்து கண்களை மூடிக்கொண்டாள் கவிதா. உங்களை ஏஎம் கூப்பிடுறார். குரலில் சட்டென கலைந்து எழுந்தாள் கவிதா. சூர்யா அறை நோக்கி நடக்கத் தொடங்கினாள். உட்காருங்க கவிதா. உட்கார்ந்தாள். பர்சனலா உங்ககிட்ட நான் பேச அனுமதி உண்டா? ம். வந்த நாலு நாளா கம்பெனி கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கியிருக்கீங்க. வீடு எதுவும் பார்க்கலையா? மெட்ராஸ் எனக்கு புதுசு சார். குழந்தையை முதல் வேலையா ஒரு கிரீச் பார்த்து அவளை விட்டாச்சு. அது முக்கியமாச்சே. ஏன் சார் கெஸ்ட் ஹவுஸில் தங்குறது தடை எதுவும் உண்டா? இல்லைம்மா, பட் எதுவானாலும் சொல்லுங்க சார். I am sorry. உங்களுக்கு ஆதரவா யாரும் இல்லைன்னு இத்தனை ஓப்பனா, அதுவும் இவ்வளோ சீக்கிரமா வெளியே தெரிய கெஸ்ட் ஹவுஸ் ஒரு காரணமாக இருக்கக்கூடாது இல்லையா? சடாரன நிமிர்ந்தாள். சாரி, உங்கள் பர்சனல் எனக்கு அவசியம் இல்லை. குத்தி கிளறவும் இல்லை நான். சார். ஆமாம்மா, எதையும் தெரிஞ்சுக்காம உதவி செய்ய நான் தயார். உங்களுக்கு ஒரு வீடு பார்த்து வச்சிருக்கேன். என்னோட வாங்க, பிடிச்சிருந்தா முடிவு செஞ்சுக்கலாம். தலையசைத்தாள். நான் இப்போ புறப்படுறேன். ஆஃபீஸ் டைம் முடிஞ்சதும் என் வண்டி வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கும். நீங்க போகலாம். சற்று ஆச்சரியமாக உணர்ந்தாள் கவிதா. உதவாமல் வெறும் வாயை மெல்லும் மனிதர்களுக்கு மத்தியில் எதையும் கேட்காமல் உதவ வரும் இவன் வித்தியாசமானவன். அலுவலகம் முடிந்ததும் வண்டி தயாராக இருந்தது. வழியில் நிறுத்தி குழந்தையை கூட்டிக் கொண்டு புறப்பட்டாள். குறிப்பிட்ட ஒரு பகுதியில் அது நிற்க அங்கே சூர்யா காத்திருந்தான். வாங்க கவிதா.
காலியான ஒரு வீட்டுக்குள் நுழைந்தார்கள். அக்கம் பக்கம் நாலைந்து வீடுகள். வீடு சின்னதாக இருந்தது. ஒரு கூடம், ஒரு சமையல் கட்டு, வெளியே பாத்ரூம், டாய்லெட், உள்ளே ஒரு குழாய் இருந்தது. வீடு சின்னதாக இருந்தாலும் உங்களுக்கு போதும்னு தோணுது. ஆமாம் சார். வாடகை முந்நூறு ரூபா. மூணு மாசம் அட்வான்ஸ். நாளைக்கு நாள் நல்லா இருக்கா? எனக்கு வாழ்க்கையே நல்லா இல்லை. நாள் நட்சத்திரமெல்லாம் எனக்கேன் சார்? வேதனையோடு அவளை பார்த்தான். I am sorry sir. It's okay. உங்கள் கடந்த காலம் பற்றி எனக்கு தெரியாது கவிதா. தெரிஞ்சுக்க நான் ஆசைப்படவும் இல்லை. ஆனால் உன்னை மட்டும் என்னால் சொல்ல முடியும். பல சமயம் முடிவுன்னு நாம் முடிவு செய்கிற ஒன்று தொடக்கமாக கூட இருக்கலாம். அது உடனே நமக்கு தெரியாமலும் இருக்கலாம் சார். இது தொடக்கம்னு நினச்சி வாழ தொடங்கினீங்க இல்லையா? ஆனால் முடிஞ்சு போச்சே கவிதா. இப்போ முடிவுன்னு நினச்சி முகம் சுருங்கி நிற்கிறது ஏன் தொடக்கமாக இருக்கக்கூடாது? கண்களை விரித்தாள் கவிதா. இத்தனை வருட வாழ்க்கையில் தன்னம்பிக்கை தரும் முதல் வாக்கியம். அதை உச்சரிக்கும் வித்தியாசமான ஒரு மனிதன். சரி, எப்போ சார் நான் வரட்டும்? வெள்ளிக்கிழமை அமாவாசை நிறைஞ்ச நாள். அன்னைக்கு பால் காய்ச்சி குடி வந்துருங்க. நாள் நட்சத்திரத்தை அதிகம் நம்புவரா சார் நீங்கள்? அதை மட்டும்தான் என்னால் நம்ப முடியும். இந்த உலகத்தில் மனிதர்களை விட அது பரவாயில்லை. ஏன் சார்? நம்மை நம்பாத மனிதர்களை நான் மட்டும் நம்பி என்னம்மா லாபம்? ஆச்சரியமா இருக்கு. ஆனால் உங்களை நம்பாத மனிதர்கள் இருக்க முடியுமா சார்? ஏன் தேடி வந்து உதவி செய்கிற மனசுக்குள்ள தெய்வம் இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஒருத்தருக்கு தெய்வமாக தோன்ற அதே மனிதன் இன்னொருத்தருக்கு சாத்தானா தோன்றது எப்படி கவிதா? அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தாள் கவிதா. அப்படி இப்படி திரும்பி பார்ப்பதற்குள் விருட்டென்று ஒரு மாத காலம் ஓடி போய்விட்டது. கவிதா புது வீட்டுக்கு குடி வந்து ஓரளவு அந்த சூழ்நிலைக்கு பழகியும் விட்டாள். அக்கம் பக்கத்தில் யாரிடமும் நெருக்கம் வளர்க்கவில்லை. அதற்கு நேரமும் இல்லை. சூர்யா மட்டும் வாரத்துக்கு மூன்று முறை வந்து விசாரித்து கொண்டான். அட்வான்ஸ் கொடுத்து வீட்டுக்கு தேவையான பொருட்களை அவளுக்கு வாங்கி தந்து மிகவும் உதவிகரமாக இருந்தான். ஆனால் இன்று வரை அவளை பற்றி கேட்கவில்லை. அவனது கண்ணியமான அணுகுமுறை கவிதாவை அசைத்து விட்டது. அன்று ஞாயிறு காலை பத்தரை மணி அளவில் குழந்தையை உட்கார வைத்து சாதம் ஊட்டி கொண்டிருந்தாள். நான் வரலாமா? அட வாங்க சார், உட்காருங்க. ஒரு மாதிரி செட்டில் ஆயிட்டீங்க இல்லையா? குட். அங்கிள் சாப்பிட்டாச்சான்னு கேளுடா அனு. இல்லை கவிதா. அப்போ இங்கேயே சாப்பிடுங்களேன் சார். வேணாமா? என் வீட்டில் காத்துட்டு இருப்பாங்களா உங்கள் மிஸ்ஸஸ்? அவங்களை ஒரு நாள் நான் பார்த்து நன்றி சொல்லணும் சார், நீங்கள் செஞ்ச உதவிகளுக்கு. சட்டென அவன் முகம் நிறம் தப்பியது. நான் வரேன் கவிதா. ஏன் சார், நான் எதுவும் தப்பாக சொல்லிட்டேனா? இல்லை, நான் தான் தப்பாக பிறந்துட்டேன் இந்த பூமியில். ஓ லீவ் it. உங்கள் சுமைகளே அதிகம். இதில் ஏன் புராணம் ஏன்? வரட்டுமா? போகாதீங்க அங்கிள். அனு அவன் சட்டையை பிடித்து இழுக்க சடாரென திரும்பினான் சூர்யா. சட்டென நெகிழ்ந்து போய் குழந்தையை அள்ளி தூக்கி கொண்டான். இங்க சாப்பிடுங்க அங்கிள். கண்ணில் ஒரு துளி நீர் திரண்டு விட்டதை உள்ளே தள்ள முயன்றான். சாப்பிட்றேன்டா கண்ணு. கவிதா எனக்கு சாப்பாடு போடுங்க. உங்க மகள் என்னை ஜெயிச்சிட்டா. கவிதா அவசரமாக இலை போட்டு பரிமாறினாள். அனு சூர்யாவின் மடிவில் உட்கார்ந்து அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தது. பிசைந்து முதல் வாய் ஊட்டிவிட்டான். சார் சொல்லுங்க கவிதா. காயம்பட்ட ரெண்டு மனசு ஒன்றுக்கொன்று ஆறுதலா இருக்கும் இல்லையா? புரியல. நான் ஒரு தீவு சார். கரையேற முடியலனாலும் கரையை பார்க்கலாம் இல்லையா? நீங்க விரும்பினா என்கிட்ட எதையும் சொல்லலாம் சார். நானும் சொல்றேன் என்னை பற்றி. அதுக்கு முன்னால சொல்லுங்க. இந்த இங்க வேண்டாம். என்னை ஒரு மேல கூப்பிட்டா சந்தோஷப்படுவேன். சரி கவிதா. அங்கிள் நான் விளையாட போகட்டுமா? போடா கண்ணு. நாளைக்கு உனக்கு வீடியோ கேம்ஸ் வாங்கித்தரேன், ஓடு. குழந்தை சிட்டாக பறந்தது. அனு உங்களை அசைச்சிட்டாளா சார்?
இனி நீயும் சார்னு எதுக்கு? சூர்யான்னு கூப்பிடலாம் கவிதா. ம். அனு வயசுல எனக்கு ஒரு மகள் உண்டு. அதை விட ரெண்டு வயசு மூத்தவனா ஒரு மகன் உண்டு. அழகான மனைவி உண்டு. நல்ல அந்தஸ்து உண்டு. நிறைய பணம் உண்டு. எல்லாமே உண்டு எனக்கு. ஆனா எதுவுமே இல்லை கவிதா. சூர்யா, மனுஷனுக்கு வரக்கூடாத நோய் எது தெரியுமா கவிதா? சந்தேகம். ஆனா என் மனைவி உடம்புல இரத்த குழாய்கள், நரம்புகள் இதோட பின்னி வளர்ந்த இன்னொன்னு சந்தேகம். அந்த சாத்தான் அவளை ஆட்டி படைச்ச வேகத்துல தொலைஞ்சு போனது என் சந்தோஷம் கவிதா. கொடியில தொங்குற சேலைக்கு பக்கத்துல நான் நின்னா கூட சந்தேகம். மொட்டை மாடியில காத்து வாங்க போனா கூட சந்தேகம். நான் பாடினா சந்தேகம். தின்னா நடந்தா நான் சுவாசிச்சா கூட சந்தேகம்தான். நீங்க மனசு விட்டு பேசலையா அவங்க கூட? மனசை எப்போவோ விட்டாச்சு. ஏன்னா அவளுக்கு அப்படி ஒன்று இருந்தாதானே. கஷ்டம்தான். தன்னோட போகட்டும்னு விட்டாளா? இல்லை, என் குழந்தைகள் மனசுல விஷத்தை விதைச்சிட்டா. அது இப்ப மரமா வளர்ந்தாச்சு. விவரம் புரியாத இந்த வயசுலேயும் தகப்பன் மோசமானவன்னு பதிய வச்சுட்டா பாவி. குழந்தைங்க என்ன வெறுக்குது கவிதா. அதைத்தான் என்னால தாங்க முடியல. அன்புக்கு ஏங்குறேன். அதான் அனு என்னை அசைச்சிட்டா. அவன் குரல் உடைந்து லேசாக அழுகையை சிதற கவிதா அதிர்ந்து போனாள். சூர்யா, என் எதிர்கால நம்பிக்கைகள் என் குழந்தைகள் தானேமா. என் வித்துக்களை என்னை விட்டு விலகும்படி நேர்ந்தா எப்படிமா? உன்மேல எனக்கு இத்தனை அனுதாபம் வர காரணமே உன் தனிமை நிலைதான். நீ சொல்லாட்டியும் எது உன்னை தன்னந்தனியா விரட்டினதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு கஷ்டமில்லை. சட்டென எழுந்தான். வெல், நான் புறப்படுறேன் கவிதா. கொஞ்சம் பாரத்தை இறக்கி வச்சப்ப மனசு லேசான மாதிரி இருக்கு. அனுவுக்கு நன்றி. ஆனா என் மனசுல பாரம் கூடியிருக்கு சூர்யா. ஏன்? விஷமா போன உங்க மனைவிக்கு இந்த விதவை கூட நீங்க பழகிறது தெரியுமா? இதுவரைக்கும் தெரியாது. சொல்லும்போது அவன் குரலில் இருந்த உணர்ச்சியை புரிந்து கொள்ள கவிதாவால் முடியவில்லை. பஞ்சு, இப்படி வா. செக்ஷன் இன்சார்ஜ் செந்தில்நாதன் அழைத்ததும் பஞ்சு என்ற இளைஞன் ஓடி வந்தான். செந்தில்நாதனுக்கு வம்புதான். ஒருவேளை உணவு, அதுவும் அலுவலகத்தில் பகல் உணவு. என்ன சார்? என்னடா கண்ணா சாப்பாடு இன்னைக்கு? தயிர் சாதம். தொட்டுக்க? எதுவும் இல்லை சார். பஞ்சு அலுத்து கொண்டான். ஏன் இல்லை? இந்த கேள்வியை நான் என் பொண்டாட்டிக்கிட்ட கேட்டா வகுந்துடுவா என்ன? நீ ஆம்பளை தானே? சி, குறும்பு தானே வேணாங்கிறது. ஏண்டா ரோசம் இல்லை உனக்கு? தயிர் சாதத்துக்கு காரசாரமா ஊறுகாய் கூட உன் வீட்டில் தரலன்னா என்ன செஞ்சிருக்கணும் நீ? கடையில் ஊறுகாய் பாட்டில் வாங்கணும். உன் மண்டையில சாணி. வீட்டு சாப்பாடு அழுத்தா என்னடா வழி? ஹோட்டல் சாப்பாடு. ஹோட்டல் சாப்பாடு உடம்புக்கு ஒத்துக்கலைன்னா? தெரியல சார். நிரந்தரமா அப்பப்ப மெஸ் சாப்பாடு ஏற்பாடு பண்ணிக்கணும்டா ராசா. நம்ம அட்மின் மேனேஜர் மாதிரி. புரியலையே. மெஸ் சாப்பாட்டுக்கு பேரு கவிதா. கிசுகிசுப்பான குரலில் சொன்னார். தயிர் சாதத்துக்கு ஊறுகாயே வேணாம். இது இன்னும் காரமாயிருக்கு. சின்ன வீடா? அது கெட்ட வார்த்தை. அகராதியில புது தமிழ் சொல்லை சேர்க்கணும்டா தம்பி. மெஸ் சாப்பாடு. மெஸ் ஆங்கில சொல். எனக்கு அது தமிழ்டா. மெஸ்ல சாப்பிட்றது வீட்டுக்கு தெரியுமா? தெரியாதுடா. நான் எதுக்கு இருக்கேன்? தெரியப்படுத்திட மாட்டேனா? ஒரு குடும்பம் உருப்படியா இருந்தா உமக்கு பொறுக்காதே. சகுனி, ஏன் சார் நிஜமா இது? விதவையாச்சி அவ பொட்டு வச்சுப்பாளா இனி? பொட்டு வச்சிப்பாளோ பொட்டு கட்டிப்பாளோ யாரு கண்டா? வேலியில்லா தோட்டம் மேய வேண்டியது தானே, என்ன தடை?
ஆனா அவர் தாலி கட்டிட்டாரே வேறொருத்திக்கு. விடுவாளா? யுத்தம்தான். சகுனி பகடையை உருட்டினான். பாரத போர். ஆனா கடைசியில அழிஞ்சானே. கிளைமாக்ஸ் வேண்டாம் எனக்கு. கதையே இப்பதாண்டா தொடங்குது, வேடிக்கை பாரு. ரிசீவரை எடுத்து சூர்யா வீட்டுக்கு டயல் செய்தார். அலுவலகத்தில் அவரது தனி அறை அது. உள்ளே சூர்யா. மிஸ்ஸஸ் சூர்யா இருக்காங்களா? நான் தான் பேசுறேன். விதவைக்கு மறுவாழ்வு தரப்போறதை பத்தி உங்க அபிப்பிராயம் என்ன? யார் நீங்க? இப்ப அது முக்கியமில்லம்மா. உங்க புருஷன் ஒரு விதவைக்கு ஆபீஸ்ல உள்ள பெண் மறுவாழ்வு தர தொடங்கிட்டார். மெஸ் சாப்பாடு ருசி அதிகமோ? வைத்து விட்டான். மாமா, நீ சகுனிக்கு தாத்தா. மற்றவர்கள் வர பஞ்சு எழுந்தான். செந்தில்நாதன் கண்ணடித்தார். மாலை ஐந்து மணிக்கு சூர்யா புறப்பட்டு விட்டான். வீட்டுக்கு தானே? வண்டியில் உன்னை டிராப் பண்ணிடட்டுமா கவிதா? வேணாம் சார், நாளைக்கு காலையில் வரேன். புறப்பட்டான். வீட்டுக்குள் நுழைந்ததும் புத்தகம் படித்தபடி ஹாலில் இருந்த சுமதி இவனை கண்டு கொள்ளாமல் இருந்தாள். காஃபி தரியா சுமதி? உங்க ஆஃபீஸில் புதுசாக யாராவது சேர்ந்திருக்காங்களா? ஏன் அப்படி யாரும் இல்லையே? ஒரு விதவை லேடி சேரலையா? சடாரான நிமிர்ந்தான் சூர்யா. அவளை பார்த்தான். ம், கவிதா சேர்ந்து மூணு மாசம் ஆச்சே. ஓ, மூணு மாசம் ஆச்சா? ஐ மீன் அவ சேர்ந்து. ம், மெஸ் சாப்பாடு காரசாரமா இருக்கோ? என்ன சொல்ற நீ? புது ருசி கிடச்சிட்டா வீட்டு சாப்பாடு ரசிக்காது. புரிந்து விட்டது சூர்யாவுக்கு. எது மெஸ் சாப்பாடு எது ஹோட்டல் சாப்பாடுன்னு தீர்மானிக்கிறது அதை சாப்பிட்ற மனுஷன்தான். ஆனா வீட்டு சாப்பாடு விஷமா இருந்தா பசிக்கு உணவு வேணும் இல்லையா? பட்டினி கிடக்க முடியுமா? குபீரன எழுந்தாள் சுமதி. இதை சொல்ல வெக்கமா இல்லையா? யாரந்த வேசி? நிறுத்துடி. ஏன் அவளை சொன்னா உங்களுக்கு பொத்துக்குது? காரணம் அவ நல்லவ, அடக்கமான பெண், வாழ்க்கையில அடிபட்டவ. ஓ, ஹோம்லி மீல்ஸா? நிறுத்து சுமதி. கிண்டல் எனக்கும் வரும் தான் பதில் சொன்னேன். உத்தமமான ஒரு விதவை பெண்ணை வீதிக்கு கொண்டு வராதே. நீயும் ஒரு பெண், அதனால தான் நியாயம் கேட்கிறேன். நீ நியாயம் கேட்கும்படியா எதுவும் நடக்கல. இது உதவி, மனிதாபிமானம்னு நான் செஞ்சேன். இதுக்கு யார் அனுமதியும் எனக்கு அவசியமில்லை. அவ பத்தினி. பத்தினியா? பத்து பேருக்கு தீனியா? கையை ஓங்கி விட்டான் சூர்யா. என்னை அடிச்சதுனால என் வாய் மூடாது. வாசல்ல நின்று கூச்சல் போடுவேன். ஊரை கூட்டி நியாயம் கேட்பேன். தடுக்க முடியுமா? நான் தான் சிரிப்பா சிரிச்சாச்சே. என்ன கௌரவம் எனக்கு? நீ முடிஞ்சதை செய். நாலு முனை ரோட்ல போய் நின்று மீட்டிங் போட்டு சொல்லு போ. விருட்டென்று உள்ளே போய்விட்டான் சூர்யா. சுமதி அதிர்ந்தே போனாள். அவனது இந்த அலட்சியம் அவளுக்கு புதிது. முனையிலிருந்து அறுத்து கொண்டு விட்டதா காளை? ஆடி போனாள். உக்கிரமான ஒரு உடைவு உள்ளுக்குள்ளே நிகழ்வது புலப்பட்டது. விடக்கூடாது இதை. ஏன் உடம்பு சரியில்லையா சூர்யா? இல்லை. சரியில்லைன்னு சொல்றீங்களா? ஒண்ணுமில்லைன்னு சொல்றீங்களா? சூடா காஃபி தரட்டுமா? காஃபில கொஞ்சம் விஷத்தை கலந்து கொடுத்துறேன் கவிதா. கவிதா அலறிவிட்டாள். இப்படி தினம் தினம் சாகிறதை விட ஒரேடியா போய் சேர்ந்துடலாம். என்னாச்சு? இனிமே என்ன ஆகணும்? சுமதி மறுபடியும் போராடுறாளா? காரணம் யாரோ? நீதான்னு உன்கிட்டே நான் சொல்ல முடியுமா கவிதா? எழுந்து விட்டாள் கவிதா. ஏன் பதட்டம்? உட்காரு. இல்லை, இதை ஒரு நாள் நானும் எதிர்பார்த்தேன் சூர்யா. இத்தனை சீக்கிரமா எதிர்பார்க்கல. நான் என்ன செஞ்சா உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும்? சுமதியை தவிர தேசத்தில் உள்ள அத்தனை பெண்களும் ஒரே நாள்ல தொலைஞ்சி போகணும். முடியுமா? விடுமா. நோ, என்னால உங்களுக்கு. சரி, என்ன செய்ய போற? வேற ஊருக்கு மாற்றல் கொடுங்க. நானும் என் பெண்ணும் போயிடுறோம். போயிட்டா பேச மாட்டா இல்லையா சுமதி? உனக்கும் எனக்கும் உள்ள கள்ள உறவு. I am sorry. அம்பலமானதுல அவமானம் தாழாம நீ ஓடினதா ஊர் முழுக்க பரப்புவா அவசியமா? சூர்யா இங்கே இருந்தா இன்னும் அதிகமா.
ஆமாம், பேசத்தான் செய்வா. லுக் கவிதா, எலிக்கு பயந்து வீட்டை எரிக்கணுமா? கவிதா பதிலே பேசவில்லை. நான் உன்னை புண்படுத்தி விட்டேனா கவிதா? இல்லை. இன்னும் ஏராளமான வருஷங்களை எப்படி நான் கடக்க போறேன்னு எனக்கே தெரியல சூர்யா. நம்பிக்கை உடஞ்சிட்டா வாழ்க்கை ஊனமாயிரும் கவிதா. உனக்கு இது புரியலையா? ம். என்னை நீ நம்புறியா? என்ன சூர்யா கேள்வி இது? குட். உன்னை நீ நம்புறியா? அதனால் தானே தனியாக காலை எடுத்து வெளியே வச்சிருக்கேன். அது போதும். ஒரு பாட்டு உண்டு கவிதா. உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. மனிதன் எதையோ பேசட்டுமே, மனசை பார்த்துக்க நல்லபடின்னு. எதையும் ஏத்துக்க மனசை தயார் செஞ்சுக்கோ. ஓடுற வரைக்கும் தான் துரத்த முடியும், மறக்காதே. ம், நான் வரேன் கவிதா. அவன் போய்விட்டான். வெகுநேரம் பிரம்மை பிடித்த நிலையில் இருந்தாள் கவிதா. யார் துணையும் இல்லாமல் புறப்பட்டது தப்போ என்று தோன்றியது. சூர்யாவின் வார்த்தைகள் காதில் தேய்ந்தது. அடிபட்டு உதைப்பட்டு நிமிர்ந்து விட்டானா? எது நடந்தாலும் சரியென்று துணிந்து விட்டானா? உலர்ந்த துணிகளை எடுக்க வெளியே வந்தவள் சட்டென நின்றாள். அதான் நாறுதே நாத்தமா. ஏன்? அவ ஒரு விதவை, சின்ன வயசு. அந்தாள் தினசரி வந்துட்டு போறான். ரெண்டையும் கூட்டினா கணக்கு தப்பா வரும். அப்படியா? அப்படியே தான். அன்னைக்கு மோசமான ஒரு காட்சி கூட என் கண்ணுல பட்டுது. மானமா பொழைக்க மாட்டாளுங்க கமநாட்டிங்க. அதிர்ந்து போனாள் கவிதா. அடி பாவிகளா, இல்லாததும் பொல்லாததுமா கயிறு திரித்து ஒரு அப்பாவி பெண் மேல் மனிதர்களா இவர்கள்? நாலு கேள்வி கேட்கலாமா என்று நாட்கு நுனிவரை வந்துவிட்டது. ம், பேசக்கூடாது. நாலு பேர் சேர்ந்து பெண் என்றும் பாராமல் ஆபாசப்படுத்தக்கூடும். சான்றோர்கள் நிறைந்த சபையில் அந்த பாஞ்சாலிக்கே பாதுகாப்பு கிட்டவில்லை. இவர்களிடமா? எனக்கா? உள்ளே நுழைந்தாள். அனு ஓடி வந்தது. அம்மா, அம்மா. என்னடா? பக்கத்து வீட்டு ஆண்டி என்ன கேட்குறாங்க தெரியுமா? சொல்லு. சூர்யா அங்கிளை எனக்கு டேடியான்னு கேட்குறாங்க அம்மா. சரி, நீ போய் பாலை குடி. கடவுளே, பிஞ்சு மனதிலும் நஞ்சை கலக்க துவங்கி விட்டார்களா? என்ன செய்வது நான்? விதவை என்று சொல்லி வீட்டுக்குள்ளே இருக்க முடியுமா என்னால? இந்த குழந்தையின் பொருட்டாவது நான் வாழ வேண்டாமா? எங்கே போவேன் நான்? ஓடாதே, ஓடினால் துரத்தப்படுவாய். இரவு முழுக்க உறங்கவில்லை கவிதா. தூக்கத்தை தொலைத்தாலும் விடிந்ததும் தெளிவு வந்திருந்தது மனதுக்குள். வழக்கம் போல அலுவலகம் புறப்பட்டாள். மாலை அது முடிந்து திரும்பியதும் ஒரு பிரளயம் வெடிக்கப் போவது அப்போது அவளுக்கு தெரியாது. மாலை ஐந்தடிக்க பத்து நிமிடம் இருக்கையில் அழைத்தான் சூர்யா. கொஞ்சம் லேட்டா போகலாமா கவிதா? டெண்டர் ஒன்று ரெடி பண்ணணும். சார், கிரீச்சில் போய் அனுவே. நான் ஆள் அனுப்பியாச்சு, அனு இங்கே வந்துடும். சரி சார். வேலை முடிக்க மணி ஏழாகி விட்டது. வா, என் காரில் உன்னை ட்ராப் பண்ணிட்டு நான் போறேன். வீட்டு வாசலை அடைய அதிர்ந்தான் சூர்யா. கவிதா வீட்டு வாசலில் சுமதி. தாழ்ந்த குரலில், சுமதி வந்திருக்கா, உன்னை ஆபாசப்படுத்துகிற முயற்சி, ஜாக்கிரதை. காரை நிறுத்திவிட்டு அவனும் கவிதாவுடன் உள்ளே நுழைந்தான். வாங்க சுமதி, கவிதா இயல்பாக அழைத்தாள். வாங்கத்தான் வந்திருக்கேன். என் புருஷனை உன்கிட்ட இருந்து மீட்டுட்டு போக வந்திருக்கேன். ஷ், இது வாசல், நாலு பேருக்கு தெரியணுமா? உள்ள வாங்க. சுமதி குரல் எடுத்து கத்தினாள் உடனே. நாலு பேருக்கு என்னடி, நாலாயிரம் பேருக்கு உன் நாத்தம் தெரிஞ்சிருக்கு. தேவடியா கிட்ட ஏதடி ரகசியம்? சுமதி சூர்யா அலற, ஷ், நீங்க பேசாம இருங்க சூர்யா, இதை நானே சமாளிச்சுக்கிறேன். உள்ள வாங்க சுமதி. உங்க அலறலுக்கு பயந்து நான் உள்ளே கூப்பிடல, வீட்டுக்கு வந்த உங்களை மதிச்சு கூப்பிடுறேன். நாலு பேரை வச்சுட்டு பேசுவோம் வா. நான் தயார். அதுக்கு முன்னால நாகரிகம் கத்துக்கணும் நீங்க. சூர்யா நல்லவர், உதவிகள் செய்கிறார், கண்ணியமான முறையில இங்க வரார். மற்றபடி நீங்க நினைக்கிற மாதிரி எந்த ஆபாசமும் இங்கே இல்லை. இதுக்கு நாலு பேர் அவசியமும் இல்லை. உள்ள வாங்க. பக்கத்து வீட்டுக்காரர் வந்தார். ஏம்மா ஒரு விதவை, அந்த மனுஷனை கைக்குள்ள போட்டுட்டு அந்த அம்மா வாழ்க்கையை கெடுக்கலாமா?
மரியாதைப்பட்டவங்க வாழ்கிற இடம்மா இது. அப்படியா சார்? காலையில் வேலைக்கார அஞ்சலை வாசல் தெளிக்கும் போது அவ இடுப்பை தடவின நீங்க மரியாதைப்பட்ட ஆளா? உன் பொண்டாட்டிக்கு இது தெரியுமா? அஞ்சலியை விட்டு பேச வைக்கட்டா? அட பாவி மனுஷா, அந்த பெண்மணி கணவனை கண்களால் எரிக்க. பாருங்கம்மா, விதவைன்னு ஆயிட்டா விலாசம் இல்லைன்னு அர்த்தமா? இல்லை சுமங்கலி பெண்கள் எல்லாரும் சுத்தமானவங்களா? நாக்கில் நரம்பில்லாம பேசக்கூடாது. வரீங்களா சுமதி உள்ளே? பக்கத்து வீட்டு மற்ற ஆண் பிள்ளைகளும் அவசரமாக காணாமல் போக உள்ளே வந்தாள் சுமதி. உட்காருங்க. உட்கார வரல, நான் உன்னை எச்சரிக்க வந்தேன். சுமதி ப்ளீஸ் அவசரப்படாதீங்க. சூர்யா நல்லவர், தப்பா நினைக்க தெரியாத மனசு அது. நீங்களும் நொந்து அவரையும் நோகடிக்காதீங்க. ஆண் பெண் பழக்கமெல்லாம் அதுக்கு மட்டும்தானா? வேற இல்லையா? ஏன் இந்த விகாரமான போக்கு? நான் நம்பல. சரி, உங்களை நம்ப வைக்க நாங்கள் என்ன செய்யணும்? நீ ஊரை விட்டே போகணும். போயிட்டா சூர்யா கூட இனி எந்த சந்தேகமும் இல்லாமல் சந்தோஷமா இருப்பீங்களா? உனக்கேன் உத்தரவாதம் தரணும் நான்? ஊர்மேற புருஷனை நம்ப முடியுமா உடனே? அவ திருந்த மாட்டா கவிதா. இவரை திருந்த சொல்லு. புருஷனை அள்ளி கொடுத்து இவரோட பகவத்கீதை படிக்கிறியா நீ? அதை நான் நம்பணுமா? சுமதி இருங்க சூர்யா. சுமதி, என்ன உங்க சந்தேகம் இப்ப? இவர் என்ன வச்சுக்கிட்டு இருக்காருனா? அடிசக்கை ஒப்புக்கிட்டியா? இது வரைக்கும் சொல்லல, இப்ப நானே சொல்றேன், சூர்யா என்னை வச்சுக்கிட்டு இருக்கார். கவிதா, என்ன உளற நீ? அலறிவிட்டான் சூர்யா. இருங்க சூர்யா, உத்தமமான நட்போட ஒரு ஆணும் பெண்ணும் பழகும்போது உலகம் ஒப்புக்கிறதில்ல. கரடியா கத்தினாலும் கண்டுக்கிறதில்லை. நம்ம புனிதத்தை நிரூபிக்க முயற்சி செஞ்சு ஊரை விட்டோ உலகத்தை விட்டோ நான் போனாலும் என்னை உத்தமின்னு ஒப்புக்க ஒரு ஜீவன் இங்கே உண்டா? அப்புறம் அதுக்காக ஓடினா தானே துரத்துவாங்க. நான் ஓட்டத்தை நிறுத்திட்டேன். நான் வப்பாட்டின்னு சொன்னாதான் சுமதி சந்தோஷப்படுவானா? படட்டுமே, என்ன தப்பு அதில்? உன்னை என்ன செய்வீங்க சுமதி? என்ன முடியும் உங்களால்? சட்டம் உங்களுக்கு துணை வருமா? மன்னிக்கணும், சட்டத்தில் கூட இந்த விஷயத்தில் மனைவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. அடல்ட்ரி வழக்கு தொடரணும்னா ஒரு ஆண் இன்னொரு ஆண் மேலே தான் தொடர முடியும். பெண்ணால் பரஸ்பரம் அது முடியாது. எனக்கு சட்டம் தெரியும். ஏமாற்றுன்னு சொல்லி வழக்கு தொடர்வேன். யார் மேலே? என் புருஷன் மேலே. ஆனால் கூண்டில் ஏறி நீதிமன்றத்தில் பேச முடியாது உங்களால். தாம்பத்தியம் சட்டத்தை விட உசத்தின்னு கணவனுக்கு எதிராக மனைவி பேச முடியாது. அதை சட்டம் கூட அனுமதிக்கல. இந்து திருமண சட்டத்தில் தனி செக்ஷனே இருக்கு தெரியுமா? அயர்ந்து நின்றாள் சுமதி. இதை பாருங்க, கணவனை இழந்த பெண் நான். என் குழந்தைக்காக வாழ்றேன். உதவி செய்கிற உன்னத மனிதர் சூர்யா. உடல் பசி எடுத்து தெருவில் அலைய நாய் ஜென்மம் இல்லை நாட்டில் உள்ள ஆண்கள் எல்லாரும். சூர்யாவை இனியும் ஒரு காமுகனாகவே நீங்க நினைச்சா அந்த நல்லவர் நிஜமாகவே ஒரு நாள் காமுகனா மாறக்கூடும். அப்புறம் தீர்மானிச்ச மனசு திரும்பாது. சுமதி மிரண்டு போய் பார்த்தாள். அருகில் நெருங்கினாள் கவிதா. ப்ளீஸ் சுமதி, புரிஞ்சுக்கங்க. வழக்கு தொடர யார் நினைச்சாலும் முடியும். என்ன பயன்? வாழ்க்கை தொடர வேண்டாமா? உயிரை கொடுத்து தாய்ங்கிற பதவியை அடைஞ்சா போதுமா? மனசை விட்டு கொடுத்தாதான் மனைவியா நிலைக்க முடியும். அப்புறம் உங்க இஷ்டம். சுமதியின் கண்கள் முதன் முதலாக கலங்கியது. நிமிர்ந்து சூர்யாவை பார்த்தாள். திரும்பி வந்து சட்டன கவிதாவின் காலில் விழுந்தாள். சூர்யா பல வருஷங்களுக்கு பின்னால் முதன்முறையாக சிரிக்கத் தொடங்கினான் சந்தோஷமாக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.